இந்தியாவுடைய பொருளாதாரத்தை ஆராய்ச்சி செய்யற அளவுக்கு விஜய்க்கு நாலேஜ் இருக்குதா அப்படிங்கிறது தான் இப்ப எனக்கு கேள்வி. சடனா 12 லட்சம் உடனே என்ன பேசுறதுன்னு தெரியல. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இது எனக்கு சரியா புரியல தயாநிதி மாறன், எனக்கு சரியா புரியல. உங்களுக்கு புரியலன்னா திரும்பி போய் படிச்சுட்டு வாங்க டாக்டர். இந்த தமிழ்நாட்டுக்கு கிசான் மூலமா கிடைக்கக்கூடிய பலன் விவசாயி கிடைக்காம போயிட போதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப தமிழ்நாட்டுல விவசாயிகளே இல்லையா? ஏதாவது இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, உதயநிதி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இதை பத்தி பேசினாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு உள்ளபடியே பொருளாதாரம் சார்ந்து எந்த விதமான கண்ணோட்டமும் இருக்காது. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பட்ஜெட் குறித்து விஜய் அவர்கள், தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருக்கிற விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஏன்னா பட்ஜெட்ல நிறைய நல்லது கெட்டது எல்லாமே தான் இருக்கும். விஜய் அவர்கள் இப்போ இந்த பட்ஜெட்டை பத்தி பேசுறாரு. சரி, ஓகே. பட்ஜெட் அறிவிச்ச நெக்ஸ்ட் டே அவர் அவருடைய கருத்தை தெரிவிக்கிறார். சரியா? நான் என்ன கேட்கிறேன், பட்ஜெட்டுங்கிறது ஒரு நேஷனல் பட்ஜெட். ஒரே நைட்ல படிச்சிட்டீங்களா? முதல்ல உங்களுக்கு பட்ஜெட்டை படிக்க தெரியுமா? இல்ல படிச்சவங்க யாராவது சொன்னாங்களா? ஏதாவது ஒரு கிளாரிட்டி வேணும் இல்லையா? அப்ப விஜய்க்குன்னு ஒரு கிளாரிட்டி இல்லாமலேயே பட்ஜெட் குறித்து ஒரு கருத்தை நீங்க எப்படி தெரிவிக்கலாம்? என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துக்கு முன்னுரிமை கொடுக்கல பட்ஜெட்ல அப்படின்னு விஜய் சொல்றாரு. நீங்க ஒரு ஓவர் நைட்ல என்ன படிச்சீங்கன்னு முதல்ல சொல்லுங்களேன். என்னென்னலாம் இருந்தது, எந்தெந்த மாநிலத்துக்குலாம் இருந்ததுன்னு சொல்லணும்ல. சரி, பாயிண்ட்ஸ் சொல்லணும்ல. இந்தந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்தது, இந்தந்த பாயிண்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத பாயிண்ட்ஸ், இது தமிழ்நாட்டுக்கு பலன் இல்லாத விஷயங்கள் அப்படின்னா சொல்லணும் இல்லையா? அதாவது பனைமரத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி 2 பாயிண்ட்ஸ் 12 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வரி விலக்கு கொடுத்தது நல்ல விஷயம் அப்படின்னு பாராட்டிட வேண்டியது. ஆனா அதே இந்த பக்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 12 லட்சம் ரூபாய் இன்கம் டேக்ஸ் ரிபேட் கொடுக்குறாங்க. சரியா? அப்ப ரிபேட் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க இன்கம் டேக்ஸ் கட்ட வேணாம்னா தனிப்பட்ட நபர்களுடைய அந்த டேக்ஸ் கட்டுறாங்க பாருங்க, 80,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டிய டேக்ஸ் கம்மியாகுது இல்லையா? அப்ப அவர்களுக்கு செலவழிக்கும் திறன் என்னவாகும்? அதிகமாகும். அந்த செலவை எங்க பண்ணுவாங்க அவங்க? உள்நாட்டுல தானே பண்ணுவாங்க. உள்நாட்டு உற்பத்தியிலையோ பொருட்கள் வாங்குறதுலயோ ஏதோ ஒரு உணவுப் பொருட்கள்லயோ அவங்க அவங்களோட பணத்தை ரீஇன்வெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? செலவு பண்ணுவாங்க இல்லையா? ஒவ்வொரு தனி மனிதனுடைய செலவழிக்கும் திறனை உயர்த்தும் பொழுது நாட்டுடைய பொருளாதாரம் வளரும். அவ்வளவுதான விஷயம். அப்ப எதை நீங்க ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் எடுக்கணும் இல்லையா? இந்த குறிப்பிட்ட பாயிண்ட்னாலதான் எனக்கு வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறதுன்னு பாயிண்ட் கரெக்டா சொல்லணும் இல்லையா? பொத்தாம் பொதுவா ஜிஎஸ்டி, பெட்ரோல் ஆகியவற்றின் விலை குறைவில்லை, ஆகியவற்றோட விலையை குறைக்காததுனால உங்களுக்கு வந்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னா பெட்ரோல் என்ன ஏழைங்க மட்டும் தான் போடுறாங்களா?
ஜிஎஸ்டினா ஏழைங்க மட்டும் தான் கட்டுறாங்களா? அப்படி ஏதாவது இருக்கா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அப்போ இந்த மாதிரி செலவழிக்கும் திறனை உயர்த்துறதன் மூலமா இருக்கக்கூடிய செலவுகளை அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இந்த பணம், இந்த 80,000 ரூபாய் மற்ற பிசினஸ்ல இன்வெஸ்ட் ஆகும்போது தானாவே வரும். இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் நம்ம இப்போ பட்ஜெட்டை பத்தி பேசுறதுக்காக இங்க வந்து உட்காரல, நான் வேற விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு வரேன். இந்தியாவுடைய பொருளாதாரத்தை ஆராய்ச்சி செய்யற அளவுக்கு விஜய்க்கு நாலேஜ் இருக்குதா அப்படிங்கிறது தான் இப்ப எனக்கு கேள்வி. பட்ஜெட், நிர்மலா சீதாராமன் அறிவிச்ச பட்ஜெட்டை குறித்து பல தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க, ரைட். ஆனா நாமளும் ஏதாவது ஒரு கருத்து தெரிவிப்போம் அப்படின்னா என்ன பண்றது? ஃபுல் பட்ஜெட்டை படிச்சுட்டு கருத்து தெரிவிக்கலாம்னா ஒரு 5-6 நாள் ஆகும். நான் சொல்லியிருக்கேன்ல, விஜய் எப்பவுமே ரியாக்ஷன் வந்து 5-6 டேஸ் ஆகும் குறைஞ்சது. அப்போ 5-6 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த வரக்கூடாதுங்கிறதுனால யாராவது இந்த ஐடியா கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 2 பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு நல்லா இருக்கணும்னு சொல்லிடுவோம், ஒரு 2 பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம். அப்போ என்ன ஆயிடுது, பிரச்சனை முடிஞ்சிருதா அப்படிங்கிறது தான் விஜயோட ஐடியான்னா, இது வந்து அரசியல் தலைவர்னு நீங்க உங்களை சொல்லிக்கிறதுக்கு தகுதியே இல்லைன்னு அர்த்தம். இந்த பட்ஜெட்ல நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்க, என்னென்னலாம் வரல, என்னென்னலாம் நீங்க எதிர்பார்த்தது வந்தது, எதிர்பார்க்காமலேயே வந்தது, இதெல்லாம் தானே நீங்க சொல்லணும். அப்படி ஒண்ணும் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இல்லை. இதுலயே உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கா? உங்கள் விஜய்க்கு இந்த பட்ஜெட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் மக்களுக்கு வந்தா நல்லதுங்கிற ஒரு ப்ரீ பிளானே கிடையாது. 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் இன்கம் டேக்ஸ் ரிபேட் கொடுப்பாங்கன்னு மெஜாரிட்டி ஆஃப் the people பேசிட்டு இருந்தாங்க. அப்படி ஆனா கண்டிப்பா கொடுக்க முடியாது, 9 இல்ல 8 தான் கொடுப்பாங்க, நம்ம அதை வச்சு ஏதாவது அரசியல் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல சடனா 12 லட்சம் உடனே என்ன பேசுறதுன்னு தெரியல. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இது எனக்கு சரியா புரியல தயாநிதி மாறன், எனக்கு சரியா புரியல, உங்களுக்கு புரியலன்னா திரும்பி போய் படிச்சுட்டு வாங்க டாக்டர் அப்படிதான் நான் சொல்ல முடியும். அதனால விஜய் இந்த விஷயத்துல கருத்து தெரிவிச்சிருக்கிறது எனக்கு உண்மையிலே சர்ப்ரைஸா இருக்குது. அப்படி பொருளாதார வல்லுநரா இவர் மாறிட்டாரா? ஒரே நைட்ல இந்த பட்ஜெட்டை படிச்சு பார்த்து தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டுமே இல்லை, தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டதுன்னு சொல்ற அளவுக்கு இருக்கான்னு எனக்கும் புரியல. ஏங்க, விவசாய கடன் 3 லட்சம் ரூபாய் இருந்தது சரிங்களா? கிசான் கார்டு கொடுத்துட்டு இருந்தாங்களா, 3 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப இது 5 லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. நாளைக்கு ஏதாவது தள்ளுபடி அதை இதுன்னு பண்ணா கூட 3 லட்ச ரூபாய் தள்ளுபடி பண்ண முடியும், 5 லட்சத்தையும் தானே தள்ளுபடி பண்ணி ஆகணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப தமிழ்நாட்டுல விவசாயிகளே இல்லையா? இந்த தமிழ்நாட்டுக்கு கிசான் மூலமா கிடைக்கக்கூடிய பலன் விவசாயி கிடைக்காம போயிட போதா? எதை வச்சு சொல்றீங்க? சிறு குறு தொழில்களுக்கெல்லாம் கடன் தொகையை உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல யாருமே சிறு குறு தொழிலாளர்களே இல்லையா? அப்ப எதை வச்சு சொல்றீங்க நீங்க தமிழ்நாட்டை வஞ்சித்துட்டாங்கன்னு? ஏதாவது பாயிண்ட்ஸ் கிளாரிட்டியே இல்லையே. இப்ப 80,000 ரூபாங்க, 12 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் கையில 80,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கு. அவன் என்ன 80,000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட போறான் ஒரு வருஷத்துக்கு? சரி போடுறானா போடலையா அது வேற விஷயம். அந்த பணத்தை செலவு பண்றது மூலமா அவனோட செலவழிக்கும் திறன் அதிகரிக்குது இல்லையா? அப்ப செலவழிக்கும் திறன் அதிகமாகும் போது, ஒருத்தரோட செலவழிக்கும் திறன் அதிகமாகும் போது அடுத்து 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 மக்களுக்கும் அதுக்கான பலன்களை நேரடியா போய் சேரும்ன்றதுதான் இதோட பாயிண்ட். இதை புரியலையா உங்களுக்கு?
ஏதாவது இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, உதயநிதி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இதை பத்தி பேசினாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு உள்ளபடியே பொருளாதாரம் சார்ந்து எந்த விதமான கண்ணோட்டமும் இருக்காது. இவங்க எல்லாருமே வந்து திமுகவுக்கு ஜால்ரா தட்டுறது இந்த வேலையை செய்வாங்க. சரி செஞ்சுட்டு போட்டோன்னு விட்டுறலாம். நீங்க கூடமா எப்படி பண்ணுவீங்க? திமுகவை எதிர்க்கிறேன்னு வந்தீங்கல்ல, நடுநிலையா பேச கத்துக்குங்கன்ற நான். இந்த ஆனந்த் சீனிவாசன் ஒருத்தர், அவருக்கு பொருளாதாரம்னால என்னன்னு தெரியாது, பைத்தியக்காரன் மாதிரி வளரிட்டு இருப்பாரு. அவரெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த பட்ஜெட்டை பத்தி பேசினா இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாததுக்காக இவ்வளவு பெரிய பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருப்பாங்க. ஸோ முட்டாள்தனத்திலேயே முட்டாள்தனமான மக்கள் பேசுறதையே விஜயும் பேசணுமான்னு தான் நான் கேட்கிறேன். ஒன்றிய அரசு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுகிறது. கூட்டாட்சி தத்துவம்னா என்ன அப்படின்னு விஜய் நினைச்சிட்டு இருக்காரு தெரியுமா? இப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சரக்கு அடிக்க போறாங்க. அதாவது விஜய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சரக்கு அடிக்க போறாங்க. அங்க ஒரு 10,000 ரூபாய் செலவாயிடுதுன்னு வச்சுப்போமே. 10,000 ரூபாய் செலவாயிட்டா 5 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? ஆளுக்கு 2,000 ரூபான்னு பிரிச்சு அந்த பேமெண்ட்டை பண்றாங்கன்னு வச்சுப்போம். இது பேர் கூட்டாட்சி தத்துவமா? ஆகிற செலவை வரக்கூடிய வருமானத்தையோ ஆகிற செலவையோ சமமா பிரிச்சு கொடுத்து செலவு பண்றதுங்கிறது கூட்டாட்சி தத்துவம் கிடையாது. ஒரு மாநிலம் வளர்ச்சி குறைந்திருக்கும், ஒரு மாநிலம் வளர்ச்சி மிகுந்திருக்கும். அப்ப இந்த குறைந்த மாநிலத்துக்கு அதிகமான நிதி உதவி செய்யறதுங்கிறது இயல்பான ஒண்ணு. பீகாருக்கு இந்த வருஷம் தான் ELECTION வருது. இந்த வருஷம் எலெக்ஷனுக்காக பீகாருக்கு வந்து நீங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்ப போன வருஷம் பீகாருக்கு ELECTION இல்லையே, அப்ப ஏன் கொடுத்தாங்க இம்பார்ட்டன்ஸ்? போன வருஷம் பட்ஜெட்லயும் பீகாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்ப டெல்லியில ELECTION இருக்கு, டெல்லிக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறத நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. குறைஞ்சபட்சம் பகுத்தறிவுன்னு பெரியார் சொன்னாரு, அதையாவது நீங்க சொல்லணும் இல்லையா? அந்த பகுத்தறிவு கூட உங்ககிட்ட இல்லையா? என்னடா பிரச்சனை பீகார்ல அப்படின்னு பார்த்துருக்கணுமா இல்லையா? அவ்வளவு ஏன் பேசுறோம்? நாளைக்கு நீங்க சிஎம் வந்துடுறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகமான வரி வருவாயை கொடுக்கறது கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட் தான். அதுக்காக எல்லா செலவையும் நம்ம கோயம்புத்தூருக்கா பண்ண முடியும்? சொல்லுங்க. இதுதான் கூட்டாட்சி தத்துவமா? அப்படிதான் நீங்க கூட்டாட்சி தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்கன்ற நானு. நீங்களாம் வேஸ்ட், ஆபத்து. தமிழ்நாட்டோட அரசியலுக்கு விஜய் போன்றவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். வெறும் கூட்டம் இருக்குதுங்கிறதுக்காக மட்டுமே நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா என்ன நிலைமை ஆகும்னு நான் சொல்றேன். கமலஹாசன் நிலைமை தெரியுமா? முதல் எலெக்ஷன்ல ஓரளவு கணிசமான வாக்கு, ரெண்டாவது எலெக்ஷன்ல டவுனு, மூணாவது எலெக்ஷன்ல சுத்தம், ஆளே காணோம். இதே நிலைமை தான் உங்களுக்கு வரும்னு நான் சொல்றேன். இன்னைக்கு எழுதி வச்சுங்க, அன்னைக்கு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்லும் பொழுது சொன்னேன்னா அதுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் இருக்கா? இன்னைக்கு சொல்றேன், 3 ELECTION தாங்க மாட்டீங்க நீங்க. 3 ELECTION தாங்க மாட்டீங்க. சீரியஸ்லி. மக்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறத முதல்ல முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறமா அதை எப்படி நடத்தணும், என்னென்ன திட்டங்கள் உங்ககிட்ட இருக்குன்னு இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை. உங்களோட கொள்கை, பொருளாதார கொள்கையை இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை. தவெக ரசிகர்கள், சாரி தவெக தொண்டர்கள் தொடர்ந்து விஜயை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா விஜய் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்க போறாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.